நாம வாழ்ற இந்த பூமியில நிறைய மர்மங்கள் இருக்குது. ஆனா அந்த எல்லா மர்மங்களுக்கும் மேலா ரொம்பவே அதிகமான மர்மங்களையும் மர்மமான உயிரினங்களையும் தனக்குள்ள வச்சிருக்கிற ஒரு இடம் தான் கடல்னு சொல்லப்படுது. ஸோ ஒரு முக்கியமான உண்மை என்னன்னா, இதுவரை மனிதர்களால கடலோட ஐந்து வீதம் மட்டும்தான் முழுமையா ஆய்வு செய்யப்பட்டிருக்கு. அதாவது இன்னுமே தொண்ணூத்தைந்து வீதமான கடல் பகுதி மனிதர்களோட கைப்படாத, ஆராயப்படாத ஒரு மறைந்த உலகமா தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம பல ஆய்வு அறிக்கைகள்ல என்ன சொல்லப்படுதுன்னா, கடலுக்குள்ள மிக அதிகமான வரலாற்று பொருட்கள் இருக்கிறதாவும், பழங்கால கப்பல்கள், நாகரிக சான்றுகள் இதெல்லாம் மறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அதெல்லாம் சேர்த்தா பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல எல்லா மியூசியம்ஸ்லயும் இருக்கக்கூடிய பொருட்களை விட ரொம்பவே அதிகமா இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ அப்படிப்பட்ட அந்த கடலுக்குள்ள மறைஞ்சிருக்கக்கூடிய சில அதிசயமான மர்மங்களை தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோல எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். அப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ அதுல முதலாவது நான் சொல்ல போற விஷயம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப பேருக்கு தெரியாத ஒரு பெரிய உண்மையா இருக்குது. நாம தினமுமே சுவாசிக்கிற ஆக்சிஜன்ல பாதிக்கு மேலான அளவு இந்த கடல்ல இருந்து தான் வருது. பல பேருக்கு என்ன தோணும்னா, மரங்கள் தான் ஆக்சிஜனை தருதுன்னு சொல்லி. ஆனா இது முழுமையான உண்மை இல்ல. கடலுக்குள்ள பார்த்தீங்கன்னா பிளாங்டன்னு சொல்லக்கூடிய ஒரு ரொம்ப சின்ன உயிரினங்கள் எல்லாம் இருக்குது. ஸோ அது அளவு ரொம்பவே சின்னதாக தான் இருக்கு. நம்ம கண்ணு கூட தெளிவா தெரியாது. ஆனா அந்த பிளாங்டன் தான் சூரிய ஒளியை பயன்படுத்தி காற்றுல ஆக்சிஜனை உருவாக்குது. ஸோ அந்த பிளாங்டன் இல்லைன்னா என்ன ஆகுன்னா, கடல்ல வாழ்ற உயிரினங்கள் மட்டும் இல்லாம மனிதர்கள் உட்பட பூமியில இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் வாழ முடியாத நிலைமை வரும். ஸோ அதனால தான் விஞ்ஞானிகள் சொல்றாங்க என்னன்னா, கடல்ன்றது சொல்லப்படுறது சும்மா நீர் மட்டும் கிடையாது, அது மனித வாழ்க்கைக்கு உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆதாரம்னு சொல்லி. ஸோ நம்ம வாழ்க்கை நேரடியா கடலோட தான் இணைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா நம்ம நிலத்துல பார்த்திருக்கக்கூடிய மலைகள் எல்லாம் ரொம்ப பெரிதுன்னு சொல்லி நினைப்போம். ஆனா உண்மை என்னன்னா, இந்த கடலுக்கு அடியில இருக்கக்கூடிய மலை தொடர்கள் நிலத்துல உள்ள மலைகளை விட ரொம்பவே நீளமானதா இருக்கும். ஸோ இந்த மலைகள் எல்லாம் நம்ம கண்ணுக்கு எட்டுற அளவுக்கு மேல தெரியாது. இது எல்லாமே ஆழமான கடலோட அடியில மறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கடலோட அடிப்பகுதியில எரிமலைகள் இருக்கிறதாவும் சொல்லப்படுது. ஸோ அந்த எரிமலைகள் எல்லாம் நிலத்துல இருக்கிற எரிமலை மாதிரியே தான் இருக்கும். அதுக்குள்ள இருந்தும் வெப்பமான லாவா, புகை இதெல்லாம் வெளியே வரும். ஆனா ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த எரிமலைகள் எல்லாமே நீருக்கு அடியில இருந்தபடியே செயல்படுது. அது மட்டும் இல்லாம கடலோட அடியில நீருக்குள்ள நீர் ஓடுற ஆறுகளும் இருக்குது. இந்த ஆறுகள் எல்லாம் சாதாரணமான நீர் கிடையாது. இதுல உப்பு, அது மட்டும் இல்லாம கனிமங்கள் அதிகமா இருக்கும். ஸோ அதனால விஞ்ஞானிகள் சொல்றாங்க என்னன்னா, கடலோட அடிப்பகுதின்னு சொல்லப்படுறது ஒரு தனி உலகம் மாதிரி செயல்படுதுன்னு சொல்லி. நம்ம கண்ணுக்கு தெரியாத இடத்துல மலைகள், எரிமலைகள், ஆறுகள் எல்லாம் சேர்ந்த ஒரு மறைஞ்ச உலகம் இந்த கடலுக்கு அடியில இருக்குது.
இந்த கடலோட அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ரொம்பவே வெப்பமும் நீர் வெளியேறக்கூடிய இடங்களும் இருக்குது. ஸோ அந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா, கடலோட அடியில் உள்ள பூமியில உள்ளிருந்து அதிக வெப்பம் கொண்ட நீர் மாதிரி மேல வருது. சாதாரண கடல் நீரை விட இந்த நீர் ரொம்பவே சூடா இருக்குன்னு சொல்லப்படுது. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ரொம்ப வெப்பம் கொண்டு இருக்கிற இடத்துல சில விசித்திரமான உயிரினங்களும் வாழுதுன்னு சொல்லப்படுது. அது சூரிய ஒளி இல்லாமையே இந்த சூடான நீர்ல இருந்து வரக்கூடிய சக்தியை வைத்து வாழுது. ஸோ இதோடு சேர்ந்து கடலுக்குள்ள உப்பு அதிகமா இருக்கிற நீர் குளங்களும் இருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ இந்த குளங்கள்ல இருக்கக்கூடிய நீர் பார்த்தீங்கன்னா, சாதாரண கடல் நீரை விட பல மடங்கு உப்பும் கனிமங்களும் அதிகமா இருக்கக்கூடிய இடமா இருக்குது. ஸோ இந்த உப்பு நீர் குளங்களை பார்க்குறப்ப இது சாதாரண குளம் மாதிரி தான் தெரியும். ஆனா அந்த நீருக்குள்ள ஏதாவது ஒரு உயிரினம் போச்சுன்னா அந்த உயிருக்கு ஆபத்தா மாறிடும்னு சொல்லப்படுது. அதனாலே தான் விஞ்ஞானிகள் சொல்றாங்க, கடலோட அடிப்பகுதின்னு சொல்லக்கூடியது மனிதர்கள் நினைக்க முடியாத அளவுக்கு ரொம்பவே விசித்திரமான இயற்கை சூழல்களால நிரம்பிய ஒரு இடம்னு சொல்லி. கடலுக்குள்ள உயிருக்கு தீங்கான இடங்களும் இருக்குது. அதே நேரத்துல உயிர் வாழக்கூடிய உலகங்களும் இருக்குது. ரெண்டுமே ஒன்னா தான் இருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பூமியோட மிகப்பெரிய மியூசியமே கடல்னு சொல்லலாம். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மியூசியமையும் ஒன்னா சேர்த்தாலுமே அதுல இருக்கிற வரலாற்று பொருட்களை விட கடலுக்குள்ள மறைஞ்சு இருக்கிற வரலாற்று பொருட்கள் ரொம்பவே அதிகம்னு சொல்லப்படுது. பழங்கால வணிக கப்பல்கள், போர் நடந்த காலத்துல மூழ்கிய போர் கப்பல்கள், பண்டைய மக்கள் வாழ்ந்த நகரங்கள்ல இடிபாடுகள், அந்த காலத்து மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள், இதெல்லாம் இன்னுமே கடற்கடியில அமைதியா இருக்குதுன்னு சொல்லலாம். சில கப்பல்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி மூழ்கி இருக்கும். ஸோ அந்த கப்பல்கள் இருந்த பொன், வெள்ளி, மண்பானைகள், ஆயுதங்கள், எழுத்து சான்றுகள் இன்னும் கூட கடலோட மணலுக்குள்ள புதைந்திருக்குன்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வெறும் பொருட்கள் மட்டும் கிடையாது. இது ஒவ்வொன்றுமே அந்த காலத்துல மனிதர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி பயணம் செஞ்சாங்க, எப்படி போரிட்டாங்க, இந்த கதைகள் எல்லாம் சொல்லக்கூடிய சான்றுகள்னு சொல்லலாம். ஸோ அதனால தான் சயின்டிஸ்டா இருந்தாலும் சரி, ஹிஸ்டோரியன்ஸா இருந்தாலும் சரி என்ன சொல்றாங்கன்னா, கடல்னு சொல்லக்கூடியது பூமியோட உண்மையான இன்னும் முழுசா திறக்கப்படாத மிகப்பெரிய ஹிஸ்டரியை வச்சிருக்கக்கூடிய ஒரு மியூசியம்னு சொல்லி. நாம பார்க்காத, நாம தொடாத, நமக்கு இன்னுமே எந்த நாலேஜுமே இல்லாத எத்தனையோ வரலாற்று கதைகள் இந்த கடலுக்குள்ள மறைஞ்சிருக்குன்னு சொல்லி சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதனால தான் காய்ஸ், கடல்னு சொல்லக்கூடியது சும்மா ஒரு சாதாரண நீர் மட்டும் கிடையாது. இது ஒரு மறைந்த உலகம்னு சொல்லப்படுது. முடிவில்லாத மர்மம்னு சொல்லப்படுது. ஸோ கமெண்ட் பண்ணி சொல்லுங்க உங்களுக்கு கடல் பத்தி எது ரொம்பவே ஷாக்கிங்கா இருந்துச்சுன்னு சொல்லி. அண்ட் மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.